நமஸ்காரம். நமக்கே மற்றொருத்தரோடு ஒப்பிட்டு பேசினால் பிடிக்காது. அடுத்த ஜெனரேஷன் தலைமுறை நிச்சயம் அப்படித்தான். என்னை பற்றி என்னிடத்தில் பேசு, இன்னொருத்தரோடு ஒப்பிட்டு பேசாது. அவர் அப்படி இருந்தாரே, இவர் அப்படி இருந்தாரேன்னு சொன்னால், அதே போல பெற்றோர்களும் அவர்கள் வயசுக்கு தகுந்து இருக்கிறார்களாங்கிற கேள்வி வந்துவிடும். யாரையும் எதையும் தட்டி கேட்கக்கூடாதுன்னு சொல்ல வரவில்லை. அவரவர் என்ன செய்ய வேண்டுமோ அதை கேட்போம். இவர் இப்படி செய்தாரே, அவர் இப்படி செய்தாரே என்றால் அது எங்கும் கொண்டு போய் விடாது. நம்ம பாரதத்தை எடுத்துக்கொள்வோம். இங்குதான் வாழ்கிறோம், இங்குதான் இருக்கிறோம். ஆனால் ஒரு சிலர் பேசும்போது சைனா சைனா தான், அமெரிக்கா அமெரிக்கா தான், இங்கிலாந்து இங்கிலாந்து தான், கல்ஃப் கண்ட்ரிஸ் அதுதான், இதெல்லாம் சொல்லுவார்கள். என்ன வளர்ச்சி, என்ன முன்னேற்றம், என்ன பொருளாதாரம், அதெல்லாம் அந்த நாடுகள் எல்லாம் நமக்கு 50 ஆண்டுகள் முன்னோக்கி சென்று விட்டன, அதெல்லாம் ஒன்று நம்ம நாட்டில் இல்லைன்னு பேசிக்கொள்வார்கள். சில சமயத்தில் திருப்தியும் பட்டுக் கொள்வார்கள். ஆனால் அவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் உள்ளூர ஒன்று தெரியும். அந்தந்த நாட்டை பற்றின மற்றொரு பக்கம், அதை ஏற்றுக்கொண்டால் அந்த நாட்டை போல முன்னேறலாம்னு சொன்னால் அந்த மற்றொரு பக்கத்தை ஏற்க மாட்டார்கள். என்ன ரோடு போட்டிருக்கார்கள், என்னென்னலாம் மெஷினரி கண்டுபிடித்திருக்கிறார்கள், சைனா எவ்வளவு வேகமாக இருக்கிறது, நிச்சயமா நம்மால எட்டக்கூட முடியாது, அதெல்லாம் சரி. ஆனால் அதே வேகத்தில் மற்றொரு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். அதிகாரம் அத்தனையும் ஒரே இடத்திலிருந்து என்ன நடக்கிறது என்பதே வெளி உலகத்துக்கு தெரியாது. இதை போல் இருப்பதற்கு தயாரா? யார் ஏற்பார்கள்? இங்குதான் வானளாவிய சத்தம். பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம், பத்திரிகையாளர் சுதந்திரம் எத்தனையோ இருக்கிறதே. இது எதுவானு பேச முடியுமா அந்த நாட்டில்? கோவிட் வந்த சமயத்துக்கு என்ன நடந்ததுன்னு தெரிந்ததா? ஒன்றும் இல்லை. அதெல்லாம் இருக்க வேண்டுமான்னு கேட்டால் கூடவே கூடாது என்பார்கள்.
ஆனால் அந்த நாட்டினுடைய முன்னேற்றம் மட்டும் வேணுமென்றால் அவர்களுக்கு அது பாதை, அது நம்மால் முடியாது. நாம் ஒரு சிறந்த ஜனநாயக நாடு. சரி, அவர்கள் இருக்கட்டும். கல்ஃப் கண்ட்ரிஸ் இருக்கிறதே, இருக்கிறது மன்னராட்சி. இங்கு மன்னராட்சியை ஏற்றுக்கொள்வோமா? இருந்ததே, பல்லாயிரம் ஆண்டுகள் இருந்தது. அதெல்லாம் இப்போது இல்லை. அங்கு அப்படி இல்லையே. அதனால் அவர்கள் அப்படி இருக்கிறார்களேன்னு சொல்லி லாபம் இல்லை. இங்கு யாரும் மன்னர்ங்கிற பேரையே ஒத்துக்கொள்ள போவதில்லை. சரி, அது வேண்டாம், இங்கிலாந்து இருக்கிறது. சரி, அங்க மன்னராட்சியை தாண்டி விட்டார்கள், இருக்கட்டும். எல்லாம் காலனைசேஷன். நம் நாட்டிலிருந்து எவ்வளவு பணம் எடுத்து செல்லப்பட்டது என்பது பலருக்கும் தெரியும். அதேபோல் ஊர் உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளை எல்லாம் தங்கள் காலனியாக்கி கொண்டு அந்த நாட்டு பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அது சரியா பொருந்துமா, செய்யலாமா? இப்படி ஒவ்வொன்றும். அமெரிக்கா அமெரிக்கா தான் என்றால் எப்போதும் போரை விரும்பும் நாடு தெரியும். இராணுவம் தளவாடங்களை கொடுக்கும், நிறைய சம்பாத்தியம் உண்டு. ஆனால் சேமிப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. பணவீக்கத்துக்கு அஞ்சவே மாட்டார்கள். இதெல்லாம் சரியான்னு கேட்டால் நிச்சயமா இல்லை என்பார்கள். நான் அந்தந்த நாட்டை எந்த குறையும் சொல்லவில்லை, அவரவர்கள் முன்னேறி இருக்கிறார்கள், இருக்கட்டும். ஆனால் அந்த நாட்டை மட்டும் புகழ்ந்து அதெல்லாம் இங்கில்லை என்று சொல்ல போகும்போது அதனுடைய மறுபக்கமும் நம்மிடத்தில் இல்லைன்னு புரிந்து கொள்ள வேண்டும். நாம் யார் பேரிலும் போர் தொடுத்ததில்லை, எந்த நாட்டு சொத்தையும் நாம் கொண்டு வந்ததில்லை. இப்போது மன்னராட்சியும் இல்லை, எதேச்சாதிகாரமும் இல்லை. எதுவும் இல்லாத போது எப்படி முன்னேற்றம் இருக்குமோ அப்படித்தான் இருக்கும். அது எந்த வேகத்தில் நடக்குமோ அந்த வேகத்தில் நடக்கும். மேலும் நம் நாட்டில் பொருளாதார முன்னேற்றம் மட்டும்தான் முன்னேற்றம், அது மட்டும்தான் நம்ம மனசாந்தியை கொடுக்கும்னு நாம் நினைத்த நாளே கிடையாது. அதில் பல நாடுகளிலிருந்தும் நாம் வேறுபடுகிறோம். இந்த நாட்டின் அடிப்படையே ஆன்மீகம்.
அது வளர்ச்சி கண்ட ஆன்மீகமாக இருக்க வேண்டும், பொருளாதாரமும் நன்றாக இருக்க வேண்டும், ஒரு குறை இல்லை, நிச்சயம் வேண்டும். அப்படித்தானே இருந்தோம். ஆங்கிலேயர்கள் படையெடுத்து வருவதற்கு முன்னால் சிறப்பான பொருளாதாரத்தோடு தான் இருந்தோம். அப்புறம் அதெல்லாம் எடுத்து செல்லப்பட்டு விட்டது. அதனால் இந்த விஷயங்களை நம்ம குழந்தைகளிடத்தும் எடுத்து சொல்ல வேண்டும். இந்த பூமி புண்ணிய பூமி. இது வெறும் பொருள் பொருளாதாரம் என்பதை தாண்டி பெருமை இருக்கக்கூடிய பூமி. அதெல்லாம் இந்த காலத்துக்கு எடுபடுமா சொல்லலாமான்னு நினைக்கவே வேண்டாம். அதுதான் உண்மை. அந்த உண்மையை தாத்தா பாட்டி பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்டால்தான் பிள்ளை பெண்கள் ஏற்பார்கள். எடுத்து சொல்க.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.